வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கோவையில் தரமான சம்பவம் செஞ்ச முதல்வர் அதிர்ச்சியில் பாஜகவினர். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. வாக்குப்பதிவு முடிந்த பிறகு பலவிதமான குழப்பங்களில் அனைத்து விதமான அரசியல் கட்சிகள் இருந்து கொண்டிருக்கும் நிலைமையில் கோவையில் வெற்றி எங்களுக்கு, வெற்றி பெற்ற உடனே மட்டன் பிரியாணி உண்டு அனைவருக்கும், ஊர் மக்களுக்கு மட்டன் பிரியாணி என்பது கண்டிப்பாக அனைவருக்கும் தடபுடலாக இருக்கும் அப்படின்னு வந்து திமுகவினர்கள் வந்து சொல்லி கொண்டிருக்கிறாராம். ஏனென்றால் அங்கு அண்ணாமலை இருக்கிறார். அண்ணாமலையுடைய பெயராக இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்று சொல்கிறார் அல்லவா, அதனாலே அங்கு பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா போடப்படும் நாங்கள் வெற்றி பெற்றா அப்படின்னு வந்து நம்மளுடைய திமுகவினர்கள் ஒரு சில பக்கம் விமர்சனங்களும் அதன் பிறகு பிரச்சாரங்களை வந்து பண்ணி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் இதையெல்லாம் பார்த்து கொண்டு பாஜகவினர் கொஞ்சம் கடுப்பில் தான் இருந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் ஒரு லட்சம் பேர் வர காணும். ஓகேங்களா, நீங்கள் அதை பண்ணிங்கன்னா நாங்கள் இதை பண்ணுவோம் அப்படின்னு வேறு நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் பெரும் விதத்தில் அந்த ஒரு வேலையும் பார்த்திருக்கிறார். அதனால் அண்ணாமலை அவர்கள் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு லட்சம் வாக்குகளை வைத்து நம்ம பெரும்பான்மையை தொட்டு விடலாம் அப்படி இப்படின்னு நினச்சதுனால ட்விஸ்ட்டு இருக்குதுப்பா அப்படின்ற மாதிரி ட்விஸ்ட்டை வச்சுட்டாங்க நம்மளுடைய திமுகவினர்கள். இதனால் அதிமுக என்னதான் ஒரு பக்கம் இருந்தாலும் திமுக ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இருவரும் ஜெயிச்சா எந்த கவலையும் இல்லைங்க. ஆனால் பிஜேபி ஜெயிச்சிட்டாதான் கொஞ்சம் சிக்கலாயிடும் அப்படின்றதுல உறுதியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கோவையில் அண்ணாமலை அவர்களுக்கு இப்பொழுது வாக்கு சதவீதத்தை பார்க்கும் பொழுது பெருசாக வந்து மெஜாரிட்டி கிடைக்கல பிஜேபிக்கு அப்படின்னு தான் வந்து பார்க்கப்படுகிறது. இதில் திமுக ஜெயிச்சாலும் சரி அதிமுக ஜெயிச்சாலும் சரி பெரும் பெரும்பான்மை என்பது ஓகே அப்படின்னு விட்டுருவாங்க. மற்றபடிக்கு பிஜேபி தோத்துட்டா என்றால் மற்ற எல்லா கட்சிகளுக்கும் ஒரு மகிழ்ச்சி தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை பொறுத்திருந்து பார்த்தால் தான் அனைத்து நமக்கு தெரியப்படும். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நன்றி, வணக்கம்.